ஒரு லேடிஸ் கிளப் கூட்டத்தில் வந்திருந்த நடுவர் அருகில் இருந்த பெண்களை நோக்கி, நீங்கள் உங்கள் கணவரிடம் எப்பொழுது கடைசியாக I love you சொன்னீர்கள் என்று கேட்டார். ஒரு பெண் இன்று என்று கூறினார். அடுத்த பெண் இரண்டு நாட்கள் முன் என்று கூறினார். ஒரு சிலர் ஒரு வாரம் முன்பு என்று கூறினார்கள். நடுவர், நீங்கள் அனைவரும் அவரவர் கணவருக்கு I love you என்று மெசேஜ் அனுப்புங்கள். இப்பொழுது யாருக்கு வியப்பான பதில் வருகின்றதோ அவர்களுக்கு ஒரு சிறந்த பரிசு காத்திருக்கின்றது என்றார். ஒவ்வொருவரும் அவரவர் கணவருக்கு மெசேஜ் அனுப்ப தொடங்கினார்கள். மெசேஜுக்கு வந்த பதில்கள்: நம்பர் ஒன், அன்பே உனக்கு உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நம்பர் டூ, இன்னைக்கு நீ சாப்பாடு செய்யலையா? நம்பர் த்ரீ, நான் குடும்ப செலவுக்கு கொடுத்த பணம் தீர்ந்து விட்டதா? நம்பர் ஃபோர், என்ன பிரச்சனை உனக்கு? நம்பர் ஃபைவ், நீ கனவு கண்டுட்டு இருக்கியா இல்லை நான் கனவு கண்டுட்டு இருக்கேனா? நம்பர் சிக்ஸ், இன்னைக்கு போன கல்யாணத்துல உன் ஃப்ரெண்டு போட்ட நகை டிசைன் ஏதாவது உனக்கு பிடிச்சு போச்சா? வாங்க பிளான் போட்டிருக்கியா? நம்பர் செவன், நான் ஏற்கனவே ஆஃபீஸில் பல டென்ஷன்ல இருக்கேன், இதுல இது வேறவா? நம்பர் எயிட், என் காரை எடுத்துட்டு போய் மறுபடியும் எங்கேயாவது முட்டை வச்சிட்டியா? நம்பர் நைன், இந்த சீரியல்களை பார்க்காதன்னு எத்தனை தடவை சொல்லிட்டே இருக்கேன் உன்கிட்ட. நம்பர் டென், குழந்தைகளை பள்ளிக்கூடத்திலிருந்து கூட்டிட்டு வரணுமா? கடைசியாக கடைசியாக பரிசு பெற்ற பெண்ணுக்கு வந்த பதில் மெசேஜ். நம்பர் பதினொன்னு, யார் இது என் பொண்டாட்டி மொபைல்ல இருந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறது? மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.